நமச்சிவாய். இன்னைக்கு யாருடைய வாழ்க்கை வரலாறை பார்க்க போறோம்னா, கலர் சக்தி விரிஞையர்கோன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் பாடியிருக்கார் இல்லையா, அந்த சத்தி நாயனார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை தான் பார்க்க போறோம். சத்தி நாயனார் வந்து எந்த ஊர்ல இருந்தார்னா காவிரி நாடுன்னு சொல்றாங்க இல்லையா, சோழர்களுடைய நாட்டிலே காவிரி நாடு, காவிரி கரையோரமாக இருக்கக்கூடிய நாடுகள், அதை தான் வந்து காவிரி நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காவிரி நாட்டில் தான் வந்துட்டு நம்மளுடைய சக்தி நாயனார் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வேளாளர் குலத்தில் பிறந்தவர். வேளாளர் குலம்னா தெரியும், வேளாண்மை பண்றவங்க தான் வந்துட்டு வேளாளர் குலத்துல இருப்பாங்க. மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தார். அவருக்கு வந்து எந்த ஒரு குறையும் கிடையாது, வாழ்க்கையில நல்லபடியா வாழ்ந்துட்டு இருந்தாரு. அதே மாதிரி சிவன் பெருமான் மீது அவருக்கு வந்து அளவு கடந்த ஒரு பக்தி இருந்தது. எப்பவுமே வந்து சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய தொண்டுகள் எல்லாமே வந்து தவறாம செஞ்சுட்டு வரக்கூடிய ஒரு பண்பு அவருக்கு இயற்கையாகவே இருந்தது. அதையும் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா சிவனடியார்கள் மீது அளவு கடந்த பற்று அவருக்கு உண்டு. சிவனடியார்கள் மீது மரியாதையும் அன்பும் அவருக்கு வந்து பயங்கரமா இருந்தது. சிவனடியாரை யாராவது துன்புறுத்திட்டாங்கன்னா அவரால் தாங்க முடியாது, அவருக்கு கோபம் வரும். கோபத்துல வந்து அவர் வந்து யார் அவங்கள துன்புறுத்தினாங்களோ அவங்கள வந்து பழி வாங்காம விட மாட்டார். அந்த அளவுக்கு வந்து சிவனடியார்கள் மீது அவருக்கு வந்து பயங்கரமான ஒரு அன்பு உண்டு. இதுல வந்து அவர் என்ன செய்யறார் அப்படின்னா, யாராவது சிவனடியாரை வந்து தவறா பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க சிவனடியார் கூட சண்டை போடுறவங்களா இருக்கட்டும், இல்ல சிவனடியார்களை பற்றி தவறாக பேசுபவர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய வாய் வார்த்தையிலே சிவனடியார்களை தவறாக பேசக்கூடிய ஒரு செயலை செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய நாக்கை வந்து இழுத்து வச்சு அறுத்துரு அறுத்துருவார். அதாவது தண்டயம் அப்படின்னு சொல்லுவாங்க. தண்டயம்னா கொக்கி மாதிரி இருக்கும், ஆஹ் அந்த அருவாள் இருக்கு இல்லையா, அது மாதிரி வந்து கொக்கி மாதிரி இருக்கும். அதை அதை வச்சு அந்த நாக்கை பிடிச்சு வெளியில இழுத்து கத்தியை வச்சு வெட்டி விட்டுருவாங்களாம். இதெல்லாம் வந்துட்டு இவர் வந்து பண்றதுனால இவர் மேல இவரை பார்த்தோன்னே வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு பயமா இருக்கும். அதாவது கோபம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் வந்து நம்மளுடைய சக்தி நாயனார் அப்படிங்கிறவங்க. அதாவது அடுத்தவங்களுடைய நாக்கை வந்து இழுத்து வச்சு க வெட்டுறாரு அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு சக்தி இவருக்கு இருக்கிறதுனால தான் இவரை வந்து சத்தியார் அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டாங்க ஊர்ல வந்துட்டு. அந்த சத்தியார்னு கூப்பிட்டதுதான் பின்னால நம்ம வந்து அவர் நாயனார்களில் ஒருவராக ஆனதுக்கு அப்புறமா சக்தி நாயனார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நம்ம வந்து கூப்பிட்டுட்டு இருக்கோம். இவர் செஞ்ச தொண்டு என்ன அப்படின்னா சிவனடியார்களுக்கு செய்யக்கூடிய ஒரு தொண்டு தான். சிவனடியார்களுக்கு எந்த கஷ்டமும் வராமல் பார்த்துக்கக்கூடிய ஒரு தொண்டை தான் இவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். யாராவது சிவனடியார்களுக்கு வந்து கஷ்டம் கொடுத்துட்டாங்கன்னா இவருக்கு கோவம் வந்துடும். கோவம் வந்ததுன்னா இவர் வந்து என்ன பண்ணுவார்னே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து பழி வாங்குறது அப்படிங்கிறது வந்து பயங்கரமா பண்ணிட்டு இருந்தார். பயங்கரமான கோபமான ஒருத்தராக இருந்தா கூட சிவபெருமான் மீதும் சிவனடியார்கள் மீதும் அளவு கடந்த பக்தி வைத்திருந்தார். நம்ம நிறைய நாயனார்கள் கதையில நம்ம படிச்சிருக்கோம். சிவனடியார்களுக்கு செய்யக்கூடிய தொண்டு வந்து சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய தொண்டு தான். சிவனடியார்களை வந்து அழைத்து திருவமுது செய்விக்கிறது, அவங்களுக்கு வேணுங்கிறத கொடுத்து அனுப்புறது, இதெல்லாம் எல்லாருமே செஞ்சிட்டு இருந்தாங்க. நம்ம பார்த்துருக்கோம், மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருந்த அத்தனை பேருமே இது எல்லாத்தையுமே செஞ்சிருக்காங்க.
ஏன் செஞ்சாங்க அப்படின்னா அதில் கிடைக்கக்கூடிய அந்த புண்ணியம், அதில் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு நல்ல விஷயங்கள், இதற்காக தான் வந்துட்டு சிவனடியார்களை வந்து வணங்கினார்கள். சிவனடியார் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா சிவபெருமானை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு உலக வாழ்க்கையிலிருந்து துறந்து துறவரம் பூண்டவர்கள் தான் சிவனடியார்கள். நம்ம சிவனடியார்களை பார்த்தோன்னா மும்மை அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். மும்மைனா என்ன? ருத்ராட்சம் தரிசிக்கிறது, திருநீர் வச்சுக்கிறது, ஜடாமுடி தரிசிக்கிறது, இதுதான் வந்து மும்மை அப்படின்னு சொல்றது. நம்ம சைவ சமயத்துல மிகப்பெரிய சொத்தாக நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது இந்த மும்மை தான். அதாவது ருத்ராட்சம் தரிசிக்கிறதும் திருநீர் வச்சுக்கிறதும் ஜ ஜடாமுடி தரிக்கிறதும் வந்து மிகப்பெரிய விஷயமாக நம்மளுடைய சைவ சமயத்திலே சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அது தானா வந்துருமானா நம்ம நினைச்சாக்கெல்லாம் நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நினைச்சாக்கெல்லாம் திருநீர் வச்சுக்கலாமா, நினைச்சாக்கெல்லாம் நம்ம ருத்ராட்சம் போட்டுக்கலாமா, நினைச்சாக்கெல்லாம் த ஜடாமுடி தரிச்சிக்கலாமா, நினைச்ச உடனே சிவனடியாரா மாறிடலாமா அப்படின்னா அது முடியாது. அதுக்கு வந்து சிவனுடைய அருள் நம்மளுக்கு தேவை. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? அதே மாதிரி தான் சிவபெருமான் தான் நம்மளை தேர்ந்தெடுக்கிறார், நம்ம சிவபெருமானை தேர்ந்தெடுக்கிறது கிடையாது. இந்த கடவுளை வந்து நம்ம வழிபாடு பண்ணணும், இந்த கடவுளை நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆசைப்பட்டு பிரயாசப்பட்டு நம்ம போறோம் அப்படின்னு சொன்னா, என்னுடைய விருப்பம் நான் வந்து இந்த கடவுளை வந்து வழிபடுறேன் அப்படிங்கிறது பொருள் கிடையாது. அந்த கடவுள் தான் நம்மளை வந்து தேர்ந்தெடுத்திருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிவபெருமானை கும்பிடுறோம்னா சிவனுடைய ஆஹ் அனுமதி இல்லாம நம்ம சிவபெருமானை கும்பிடக்கூட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இப்ப நம்மளாம் வந்துட்டு சிவபெருமானை வந்து வழிபாடு செய்கிறோம், நம்ம வந்து திருநீர் தரிச்சு திருநீர் வந்து பூசிக்கிறோம், ருத்ராட்சம் தரிச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னா எவ்வளோ ஜென்மத்துல நம்ம செஞ்ச புண்ணியம்தான் இப்ப வந்து நம்ம ருத்ராட்சமும் திருநீரும் நம்மளுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். இதையும் தாண்டி வந்து சிவனடியார் ஆகிறது, சித்தர்கள் ஆகிறதுலாம் வந்துட்டு மிகப்பெரிய விஷயம். அதுக்கெல்லாம் இன்னும் எத்தனை ஜென்மங்கள் கடந்து நம்ம போகணுமோ தெரியல. அப்படி இருக்கக்கூடிய சிவனடியார்களுக்கு தொண்டு செய்வதுதான் நம்மளுடைய சத்தி நாயனார் அவர்கள் வந்து வழக்கமாக வைத்திருந்தார். அவர் கொஞ்சம் கோபக்காரராக இருந்ததுனால அவர் வந்து சிவனடியார்களை தவறா பேசுறவங்களை நாக்கெல்லாம் அறுத்து எரியக்கூடிய அளவுக்கு அவருக்கு கோவம் வந்திருக்கு. நிறைய பேருக்கு அந்த மாதிரி நாக்கை அறுத்து கூட எரிஞ்சிருக்கார். அதனாலதான் வந்து அதை வந்து குறிப்பிட்டு அவருடைய வாழ்க்கை வரலாறுன்னு சொல்றாங்க. இப்படியே வந்துட்டு சிவனடியார்களுக்கு பாதுகாப்பாக இருந்த காரணத்தினால்தான் இவர் வாழ்க்கை முடிந்த பிறகு இவருக்கு சிவலோக பதவியும் கிடைத்தது. அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவராக இவருக்கு இடமும் கிடைத்தது. அந்த அளவுக்கு பக்தி இவருடைய மனசுல இருந்ததுனாலதான் அவருக்கு அந்த கோபம் அப்படிங்கிறது வந்திருக்கு. அந்த பக்தி இருந்தாதான் நம்ம நாயனார்களில் ஒருவராக மாற முடியும் அப்படிங்கிறது தான் இவருடைய வாழ்க்கை வரலாறுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுதான் சத்தி நாயனார் அவர்களின் வாழ்க்கை வரலாறு என்பது. நமச்சிவாய்.